குருவே சரணம் சரணம்.
ஹலோ,
வணக்கம் ஸ்ரீ, ஆனந்தம் பொங்கட்டும்.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆனந்தமா இருக்கேன் ஸ்ரீ.
குரு- குருஜி எப்படி இருக்காங்க?
ஆனந்தமா இருக்காங்க.
சொல்லுங்க ஜி.
எப்படி போனீங்க? பத்திரமா போயிட்டீங்களா?
அதெல்லாம் வந்துட்டேன் ஜி.
ம் ம்.
இது ஒரே நாள்ல தலைவர் புரிஞ்சுட்டாரு. நீ ரெண்டு வருஷத்துக்கு நீ ஒண்ணுமே பண்ண வேண்டாம், பேசாம இரு அப்படிங்கிற. இந்த எஃபெக்ட் உனக்கு ரெண்டு வருஷத்துக்கு இருக்கும், போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டாரு.
ஆமா ஸ்ரீ.
செம கிளாஸ் மேடம், நான் எதிர்பார்க்கவே இல்லை
ம் ம்.
இந்த அளவுக்கு இருக்கும்னு. நான் கொஞ்சம் அது ஓப்பனா சொல்லணும்னா அந்த அளவுக்கு நான் எதிர்பார்த்து வரல.
ம் ம் ம்.
நான் நிறைய கிளாஸ் போயிருக்கேன்.
ம்.
சும்மா அந்த கிரியாலாம் பாத்தீங்கன்னா நாலு நாள் கிளாஸ், அஞ்சு நாள் கிளாஸ், டெய்லி டூ ஹவர்ஸ் தான்.
ம்.
ஆனா அந்த நாலாவது நாள்ல இருந்து தான் உங்களுக்கு அதை ஆக்டிவேட் பண்ணுவாங்க. இப்ப திங்கள், செவ்வாய், புதன், புதன் வியாழன் அந்த ரெண்டு நாள் மட்டும்தான் அந்த கிரியா ஃபுல்லி ஆக்டிவேட் பண்ணுவாங்க.
ம். ம். ம் ம்.
புதன்கிழமை ஃபார்ட்டி மினிட்ஸ், வியாழக்கிழமை ஃபார்ட்டி மினிட்ஸ். ஆனா வியாழக்கிழமை ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களை அப்படியே ஒரு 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 ஏரியால அப்படியே பூமிக்கும் வானத்துக்கும் இல்லாத ஒரு இடத்துல கொண்டு நிறுத்துற மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்.
அதை நம்ம அனுபவிக்க முடியும் டெப்தா.
ம்.
ஆனா அது அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீங்க வீட்டுல வந்தீங்கன்னா அந்த லெவலுக்கு போகிறது இல்ல.
ம் ம்.
அந்த கிளாஸ்ல அது நடக்கு. அந்த கிளாஸ், அந்த மியூசிக், அவங்க சொல்ற அந்த மெத்தட் ஆஃப் வேல பண்ணும்போது நடக்கு. வீட்டுல வந்து நீங்க அந்த கிரியாவை ரெகுலரா பண்ணும்போது அது ஒரு மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த டெப்த்துக்குலாம் போகாது. நீங்க அந்த ஏர்ல நிக்கிற மாதிரி எல்லாம் அதுல வாய்ப்பே இல்ல.
ம் ம்.
ஆனா இங்க கிளாஸ் அப்படி இல்ல. இப்ப ச- ஐயா குருஜி சொன்ன மாதிரி வீட்டுக்கு வந்துட்டு சும்மா ஒரு பத்து நிமிஷம் கண்ண மூடி உட்கார்ந்தாலும் அப்படியே தூக்குது. இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு காலையெல்லாம் மெடிடேஷன் பண்ண madam. Daily one and half hours, one hour one half hours பண்ணுவேன். ரெகுலராகவே அந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்லுவேன்.
ம்
நான் ஒரு பிராமின்ங்கிறதுனால காலையில எந்திரிச்சு சந்தியாவந்தனம் பண்ணிட்டு காயத்ரி ஜபம் சொல்லி அந்த வருஷம் அந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்லுவேன் பாத்துக்கோங்க.
ம். ம் ம்.
இன்னைக்கெல்லாம் காயத்ரி ஜபம் சொல்லி காயத்ரி சொல்லும் போதே எனக்கு அங்க அப்படியே நல்லா தெரியுது குண்டலினி ரைஸ் ஆகுறது.
ம் ம்.
அதுக்கப்புறம் உள்ள ரூம்ல போய் உட்காந்து மெடிடேட்ல உட்காந்து பாத்துக்கோங்க.
ம்.
ஃபார்ட்டி மினிட்ஸ் தான் அன்னைக்கெல்லாம்.
ம்.
டெய்லி டூ ஹவர்ஸ்ல என்ன செய்வோம்னா அந்த ஃபார்ட்டி மினிட்ஸ்ல நடந்துச்சு.
நடந்துருச்சு.
அவ்வளவுதான் போதும். ஐயா சொல்ற மாதிரி டூ மினிட்ஸ் இங்க போதும்னார்ல, டெய்லி டூ மினிட்ஸ் அவ்வளவுதான் அப்படின்னாரு.
ம் ம். ஆமாங்க.
சரி பரவாயில்ல, very nice, I am very happy, thanks to you.
All credits goes to our master only Sri.
Surely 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 surely. நம்ம அது வந்து நம்ம மறுக்கப்படாத ஒரு உண்மை. நம்ம இது என்ன கோஸ் பண்ணாலும் அது எல்லாமே மாஸ்டர் தான் போய் சேரும். மாஸ்டர் வேற லெவல். என்ன எஃபெக்ட் அப்பா. இல்ல நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு ஆள் தான் எஃபெக்ட் போடுறோம், நமக்கு இவ்வளவு பேருக்கு அவர் எஃபெக்ட் போடணும்ல.
ஆமா ஸ்ரீ.
இந்த பதினாறு பேருக்கு அவர் எஃபெக்ட் போட்டா தானே நாங்க அந்த பதினாறு பேரு ஓரளவுக்கு மேல வர முடியும்.
கண்டிப்பா ஸ்ரீ.
நாங்க ட்ரை பண்ணதான் முடியும், எங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. அதை அவர் கூட இருந்து சொல்லி கொண்டு போகணுங்கிறது வந்து பெரிய பெரிய work, biggest job, very very nice and very good, சூப்பரா இருந்தது.
ம். கண்டிப்பா. ம்.
எனக்கு யூடியூப்ல கொடுக்கணும்னு ஆசை தான் மேடம், பட் நான் இருக்கிற பொசிஷனுக்கு பண்ண முடியாது.
ம்.
ஒரு கம்பெனியோட ஆத்தரைஸ் பர்சன் இப்படி அன்னசரியா ஒரு ப்ரைவேட் மீடியாக்குள்ள போகக்கூடாது, எங்களுக்கு அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு.
ஓகே, ஓகே ஸ்ரீ. ம், ம். ம், ம். Okay, okay Sri. என்கிட்ட மட்டும் தான் இருக்கும்.
Okay okay, thank you thank you thank you.
ம். Okay, thanks for coming Sri. நாங்கள் தான் thanks சொல்லணும். நீங்கள் வந்தனால தான் எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது.
எதுக்கு ஸ்ரீ, எதுக்கு ஸ்ரீ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை ஸ்ரீ. இதெல்லாம் வந்து கிவ் அண்ட் டேக் பாலிசி. அவர் சொல்ற மாதிரி மன்னிப்பு கேட்கறதும் நன்றி சொல்றதுங்கிறது வந்து உண்மையிலே நல்ல ஒரு பாலிசி கத்துக்கிட்டேன்.
ம்.
லேர்னிங் ஃபிஃப்டி ஒன் இயர்ஸ் கழிச்சு கத்துக்கிட்ட ஒரு விஷயம்.
கண்டிப்பாங்க.
மன்னிப்பு கேட்கணும் யார்ட்டனாலும் ஈஸியா, thanks சொல்லி பழகணும் அப்படிங்கிறது.
ம். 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 ஆமாம் ஸ்ரீ.
அந்த ஈகோ இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. ஈகோ தான் கர்மாவா கன்வெர்ட் ஆகுதுங்கிறத எவ்வளவு அழகா சொல்லி கொடுத்தாரு இல்லையா?
ஆமாம் ஸ்ரீ.
அந்த ஈகோ தான் நம்ம கிட்ட கர்மாவா கன்வெர்ட் ஆகிட்டே இருக்கு.
கண்டிப்பாங்க ஸ்ரீ. ம், ம்.
எவன் ஒருத்தன் ஈகோ தூக்கி போறானோ அவன்கிட்ட கர்மா இருக்காது.
ம், ம்.
அதான் உண்மை.
ஓ.
ஈகோன்னா என்ன? மன்னிப்பு கேட்கறது ஈகோ, கேட்க விடாது, thanks சொல்ல விடாது.
ம். ம்.
அவனுக்கு என்ன செய்யறது கடமை தானே, செய்யட்டும் அப்படின்னு தான் நம்ம மனசு சொல்லுது.
ஆமாம் ஸ்ரீ.
அதுல இருந்து வெளியே வரணும்னா இந்த ரெண்டையும் செஞ்சா வெளியே வரலாங்கிறது ஒரு நல்ல ஒரு கைடு, ஒரு நல்ல ஒரு சூட்சமம்னு வச்சுக்கோங்களேன்.
கண்டிப்பாங்க ஸ்ரீ. ம், ம், ம்.
இதை வந்து நம்ம டெப்தா புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு இது ஓகே
ம், ம்.
இல்லையா?
கண்டிப்பாங்க ஸ்ரீ.
ஓகே, ரொம்ப thanks. எனக்கு முடிஞ்ச அளவுக்கு அடிக்கடி வரேன், கண்டிப்பா வரேன், கண்டி- கண்டிப்பா வரேன்.
ஓகே ஸ்ரீ. வாங்க, கர்மயோகத்துக்கும் வாங்க.
எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ I will joining every கடைசி Sunday இல்லையா?
Every month Sunday. Ah, last Sunday.
Last Sunday.
ஆமாங்க ஸ்ரீ.
Okay, thank you thank you thank you.
okay Sri. நன்றி ஸ்ரீ. ஆனந்தம் பொங்கட்டும்.
ஆனந்தம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.